இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்வீட் பாக்ஸை நல்லா வாஷ் பண்ணி முடிச்ச பிறகு இந்த ஸ்வீட் பாக்ஸை நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணுறதுக்கு கத்தியை நல்லா ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்க. அப்படி இல்லை டேரெக்டாக நீங்கள் கத்தியை வச்சு கட் பண்ணுங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் வந்து உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நினைச்ச ஷேப்ஸில் வராது, கட் பண்ணவும் முடியாதுங்க. ஸோ அதனால் கத்தி நல்லா ஹீட் பண்ணிட்டு இந்த மாதிரி ரெண்டு சைட்லுமே வந்து எல் ஷேப் இருக்க மாதிரி கட் போட்டுக்கோங்க. பாட்டம் வரலும் ஃபுல்லாக கட் பண்ணி அந்த போர்ஷனை ரெண்டு சைட்லுமே நம்ம எடுக்கணும். எடுத்துட்டு இந்த பிளாஸ்டிக்ஸை வந்து நம்ம தூக்கி போட்டுறக்கூடாதுங்க. அந்த பிளாஸ்டிக்குமே வச்சு ஒரு சூப்பரான ஐடியா பண்ண போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி தனித்தனியாக உங்களுக்கு பிரிஞ்சு வரும். அந்த பிளாஸ்டிக்ஸை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த பிளாஸ்டிக் பீசஸை வச்சு ஒரு போர்ஷன் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம இந்த பீசஸை நான் ஜாயின் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி மேலே ஹேங் பண்ணுறதுக்கு ஒரு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு முடிச்ச பிறகு உங்களுக்கு ஹேங் பண்ணுறதுக்கு ஒரு ஹோல்ஸ் கிடைச்சிரும். அவ்வளோதாங்க. பாருங்க, ஆல்ரெடி ரெண்டு போர்ஷன்ஸ் இருக்கா. இப்போ நம்ம மூணாவது ஒரு போர்ஷன் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தான் இந்த பிளாஸ்டிக் பீசஸை வச்சிருக்கோம். இப்போ நம்ம ஒரு பீஸில் க்ளூ அப்ளை பண்ணிட்டு இன்னொரு பீஸை அதுக்கு உள்ள வந்து இந்த மாதிரி வச்சு விட்டு ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா இன்னொரு போர்ஷன்ஸ் கிடைச்சிருங்க. இப்போ நம்ம இதுக்கு மேலே வந்து பா ஷேப்ல இருக்குங்களா, அந்த பா ஷேப்ல க்ளூ அப்ளை பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த பாக்ஸில் கீழே கட் பண்ணாமல் இருக்கக்கூடிய அந்த போர்ஷனில் இந்த போர்ஷனை வந்து ஒட்டி விட்டுடலாங்க. பாருங்க, இந்த மாதிரி அட்டாச் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. அட்டாச் பண்ணி முடிச்ச பிறகு நம்மளுக்கு ஒரு சூப்பரான மூணு போர்ஷன்ஸ் இருக்க மாதிரியான ஆர்கனைசர் கிடைக்கும். இதை நீங்கள் இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா கலர் டேப் எடுத்துக்கோங்க. அந்த கலர் டேப்பை மேலே வந்து அழகாக நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கலர் டேப்புக்கு பதிலாக நீங்கள் பெயிண்ட் இருந்துச்சு அப்படின்னா கூட அதை கூட ஒட்டி எடுத்துக்கலாங்க. நான் வந்து கலர் டேப் வந்து ஒட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கலர் பேப்பர் எடுத்து ஒரு அழகான ஃப்ளவர்ஸ் மாதிரி செஞ்சு சென்டரில் வந்து ஒட்ட போறேன். நான் எப்படி ஃப்ளவர் செய்யணும் அதே மாதிரி நீங்களும் செஞ்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. சைத் அலி ஃபாத்திமா, ரோஹிணி, சாய் பவித்ரா, அன்னபூரணி, கனகவல்லி, முகமது ஜஃப்ரன், ஜெய் சாய்ராம், பிரியா மாலினி, கலைவாணி, முருகன், இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு அழகான குட்டியா ஃப்ளவர் மாதிரி கிடைச்சிருக்கும். இந்த ஃப்ளவரை சென்டரில் க்ளூ அப்ளை பண்ணிட்டு அழகா இந்த ஆர்கனைசருடைய சென்டரில் ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான கியூட்டான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரை உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பென் ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்க போறேன். இந்த மாதிரி அந்த ஹோல்ஸ் யூஸ் பண்ணி ஒரு ஹூக்கில் ஹேங் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா இதில் ஒரு சைடில் மார்க்கர், இன்னொரு சைடில் சிசர்ஸ், அதுக்கப்புறம் இன்னொரு போர்ஷனில் இந்த மாதிரி க்ளூ கம் எல்லாத்தையுமே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக பொருட்களை ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.